இந்த பக்கோடா வந்து வெளியில் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இந்த சவுண்ட் கேட்குதா? மொறுமொறுன்னு இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக, உள்ளே கொஞ்சம் மெதுவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண பக்கோடாவை விட இது நல்லா வித்தியாசமாக இருக்கும். வெளியில் நொறு நொறுன்னு, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
Millet Maharani Madurai யிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறேன். அதாவது கேரளாவில் உள்ள பாலக்காடு ஸ்பெஷல் பாலக்காடு பக்கோடா. அது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
பாலக்காடு பக்கோடா செய்யறதுக்கு அரிசி மாவு 50 கிராம் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு 50 கிராம், ரவை 2 டேபிள் ஸ்பூனு, கடலை மாவு 50 கிராம், சோயா மாவு 50 கிராம், இஞ்சி பச்சை மிளகா பூண்டு இது மூணு சேர்ந்து 2 ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் 3 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட பெருங்காயம் கொஞ்சம் தேவை.
ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் அரிசி மாவு 50 கிராமு, கடலை மாவு 50 கிராம், கோதுமை மாவு 50 கிராம், சோயா மாவு 50 கிராம், 2 டேபிள் ஸ்பூன் ரவை, பக்கோடாவுக்கு தேவையான உப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம். இதெல்லாம் நல்லா கலந்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் நசுக்குனதை இதை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 2 ஆர் கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா பெசரிக்கிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து பிணையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா கெட்டியாக பக்கோடா பதத்துக்கு பெசரிக்கிறணும். கலருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், தேவையானா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வைக்கணும். எப்படியும் ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஆகும். ரவை வேறு கொஞ்சம் போட்டிருக்கனால ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்து தான் பண்ணணும். ரவை நல்லா ஊறின பிறகு பண்ணால் இந்த பாலக்காடு பக்கோடா வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். உருண்டை எடுத்து இப்படி பிச்சு போகிற அளவுக்கு இந்த பக்குவத்தில் மாவு இருக்குது. ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பக்கோடா போட ஆரம்பிச்சிடணும். ஒரே சைஸ்க்காக உருண்டை இல்லாமல் கொஞ்சம் முன்ன பின்ன இந்த மாதிரி பக்கோடா எப்படி போடுவாங்க அது மாதிரி போட்டுக்கிடுவோம். இது வந்து ஈவினிங் டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். பயங்கர டேஸ்ட்டாக மொறுமொறுன்னு இருக்கும். 4-5 மாவு நம்ம கலக்கிறனால டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது பாலக்காடில் டீ கடைகளில் ஃபேமஸ்ஸு. இது நல்லா முன்ன முன்னு திருப்பி விட்டு இப்படி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் அவ்வளோதான், பாலக்காடு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். நீ நல்லா மொறுமொறுன்னு வெளியில் மொறுமொறுன்னு உள்ளே சாப்பிட்டா நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலக்காடு பக்கோடாவை இப்போ என் மருமக டீயோட டேஸ்ட் பண்ணி காமிக்கும்.
நல்லா மொறு மொறுன்னு பாலக்காடு பக்கோடா செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
டீயோட சாப்பிட்டு
டீயோட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆஹா, அற்புதம், வேற லெவல். இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது கேரளா பாலக்காடுக்கே போயிட்டு வந்த ஒரு ஃபீல் இருக்குது. அங்கே எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நாங்களும் எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி தான் அங்கேயும் செய்வாங்க. நாங்கள் உள்ளே போட்டிருக்கோம் என்னென்ன மாவு அப்படின்றது வீடியோக்குள்ளே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த மாதிரி பாலக்காடு பக்கோடாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரே மாவில் போட்டு பண்ணாமல் அவங்க போடுற மாதிரி இந்த 4 வகையான மாவு போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வணக்கம்.